ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நேற்று வாழ்த்துக்கள் சொன்ன ஜொகரம் பிபி, அப்புறம் பொன் செல்வி டெரஸ் கார்டன், அப்புறம் குபேர மலர், அந்த சகோதரி 3 பேருமே எனக்கு நேற்று வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. 3 பேருக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு அப்டேட் பார்ப்போம். பாருங்கள் வருஷ சோளம் எவ்வளோ சூப்பராக இருந்துட்டாங்கன்னு. இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் கருது வச்சுருன்னு நினைக்கிறேன். பூ பூத்துரும். பூ பூத்தனா கருது வர ஆரம்பிச்சிடும். அன்றைக்கி இந்த ஆரஞ்சு பழ செடியை கட் பண்ணி விட்டோம்ல விவர்ஸ், அதுக்குள்ளே பாருங்கள் எல்லா சைடு பிரான்ச்சு நிறைய விட்டுருக்கு பாருங்கள். ஏன்னா இதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டா தான் நம்ம என்ன செய்யணும், சின்னதாக இருக்கும்போதே அப்படியே என்ன செய்ய முடியும், பழங்கள் பறிக்க முடியும். ஏன்னா டப்பாவில் தானே வச்சுருக்கோம் நம்ம. அதனால் அது இன்னைக்கு காலையில் எங்களுக்கு நல்ல மழை விவர்ஸ். ஆனால் இப்போ பார்த்தா சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, செடியை அப்டேட்டையும் பாருங்கள். இந்த இதுலேருந்து ஒரு கத்திரிக்காய் நாற்றை எடுத்து என்ன செஞ்சுட்டேன், நேற்று ஒரு இதில் நட்டு விட்டாச்சு. அது போக நேற்று 2 ரோஸ் வாங்கிட்டு வந்தோம்ல, இங்கே பாருங்கள், அதையும் நட்டு விட்டாச்சு. இந்த தொட்டியில் ஒன்று, இந்த தொட்டியில் ஒன்று. இது நட்டினால கொஞ்சம் அப்படியே வாடி நிற்காத. அப்புறம் நான் கொஞ்சம் வேர் பிடிச்சுன்னா சரியாக போயிடும். என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா விவர்ஸ், இன்றைக்கி பாருங்கள் ஃபுல்லுமே ஒரு ரோஜா கண்ணில் வாடின இலையை ஃபுல்லும் என்ன செஞ்சுருக்கேன், கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா ஏதாவது டிசீஸ் வந்தால் தான் அந்த இலை வந்து அப்படி ஆகும். அதனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ இலை எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து காயிற குப்பையிலையும் போடக்கூடாது, குப்பையில் தான் போடணும். நம்ம காய குப்பையில் போட்டோம்னா இதில் இருக்க டிசீஸ் வந்து மற்ற செடிக்கும் பரவிடும். அதனால் இந்த பாருங்க எவ்வளோ இலைன்னு பாருங்கள். மொத்தம் 4 ரோஸ் செடியில் இருந்துச்சு, அவ்வளோத்தையும் எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்துலையும் என்ன செய்யும், நல்லா சூப்பராக தளிர் அடிக்கும். இங்கே பாருங்க பஸ், நிறைய தளிர் என்ன செஞ்சு விட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன் இந்த இலையா ஃபுல்லும். அப்புறம் தான் என்ன செய்யும், நல்லா புது புது தளிர் வந்து மொட்டு வைக்கும். ஏற்கனவே புது தளிராக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு பழைய தளிர்லாம் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள் எல்லாம் சின்ன சின்ன அரும்பாக குருத்து வருது பாருங்க. இப்படி வர ஆரம்பிச்சிரும். இந்த கொத்து ரோஸ்லுமே நல்லா தளிர் வந்துருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அது மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, ஏன்னா இந்த மழை பெய்கிற நேரம் நல்லா நம்ம கவாத்து பண்ணி விட்டோம்னா சரி, நல்லா சூப்பராக வரும். நிறைய கிளைகளையும் காஞ்ச சேலைய கிளைகளெல்லாம் என்ன செஞ்சுட்டேன், கட் பண்ணி விட்டுட்டேன். இந்த மழை நேரத்தில் கட் பண்ணி விடுங்க, செடி நல்லா சிறப்பாக வரும். இது ஊட்டி ரோஸாக அடுத்து தளிர் வச்சுருக்கு விவர்ஸ். இப்போ நல்லா வெயில் அடிக்குது. அடுத்தாப்புல சாயங்காலம் மழை வந்துடும். காலையிலே இன்றைக்கி நல்ல மழை, 2 மணிக்கு ஆரம்பிச்சிச்சு விடிய காலத்தில். காலையில் 6 மணி வரைக்கும் நல்ல மழை. எல்லா செடியுமே எவ்வளோ பசுமையாக இருக்கனால தண்ணி ஊற்றுற வேலை இல்லை நமக்கு.
அதனால் இந்த டிப்ஸ் இதான், இந்த வேலை தான் எனக்கு நடந்துச்சு. ரோஜாப்பூ கன்று பராமரிச்சிருக்கு. எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் பஸ், இது என்னது முள்ளங்கி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதில் முள்ளங்கி வெளியே கூடி தெரியுறாங்க. எல்லா செடியுமே சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த 2 ரோஸ் கண்ணே நட்டெல்லாம் விவரிஸ் அந்த மண்ணை எடுத்து என்ன செஞ்சுருக்கேன், காய போட்டிருக்கேன். இது கூட நம்ம கோக்கோ பிட்டு இதையும் கலந்து வேறு செடி வைக்கிறதுக்கு என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். மழை வர்றதுக்குள்ளே காய போட்டு எடுத்து வச்சுருவோன்ட்டு காய போட்டாச்சு. கத்திரிக்காய் செடி எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது இன்னும் ஒரு 10 நாளையில் அந்த தொட்டியில் போட்ட பாருங்க, காயிருக்கு போட்டு மண் போட்டோம்ல, 10 நாளையில் மக்கிரும். ஏன் கேட்டீங்கன்னா மழை தண்ணி படுதா, ஏற்கனவே வெங்காயத்தூள்லாம் காய போட்டது, அதனால் நல்லா சிறப்பாக வந்துடுவாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் எல்லா செடியும். எல்லா செடியும் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள் வியூவர்ஸ். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். JOTHI FARMING நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே மண் போட்டதுக்கு மேலே கூடயும் பீட்ரூட்டை தெரிய ஆரம்பிச்சிச்சு வியூவர்ஸ். மண் நிறைய போட்டு வச்சுருந்தேன், அதுக்கு மேலே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் தோண்டி எடுத்துருமான்னு பார்க்கேன். எவ்வளோ நாள் ஆகுதுன்னு எனக்கே கணக்கு தெரியலை. எல்லா செடியுமே எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். நான் தண்ணி விட்ற வேலை இல்லை, எல்லாம் இயற்கையே தண்ணி விட்டுட்டாங்க. இந்த சோளத்தில் அடுத்தாப்புல இது வந்துடும் வியூவர்ஸ். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒரு சோளம், தொட்டியில் வச்ச சோளம் தான் வியூவர்ஸ் தப்பிச்சிருக்குது. தரையில் வச்சதெல்லாம் அணிலாறு வர விடலை. Thank you.